நாங்கள் திருச்சிக்கு நேற்று மருத்துவ வேலையாக போயிட்டு திரும்பி வரும்பொழுது பெரம்பலூர்கிட்ட எங்கள் வீட்டில் பொருட்காட்சி போட்டிருக்காங்க, சும்மா லேசாக வெளியிலேருந்து பார்த்துட்டு போகலான்னு சொன்னாங்க. அப்புறம் என்ன, இன்னைக்கு பொழப்பு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி வண்டியை பொருட்காட்சி பக்கமாக திருப்பினோம். அங்கே போனால் டைட்டானிக் கப்பல் மாதிரி ஒரு உருவத்தை நிற்க வச்சிருக்காங்க. நானும் ஒரு அட்டைப்படத்தை செட்டிங்காக நிற்க வச்சிருக்காங்கன்னு நினச்சேன். நிறைய ராட்டினங்களும் அங்கே நின்னதுனால குழந்தைங்க உள்ளே போகணும்னு ஒரே அடம் பிடிச்சாங்க. சரி, குழந்தைங்களுக்காக போகலான்னு உள்ளே போய் டிக்கெட்டை விசாரிச்சா நுழைவு கட்டணம் மட்டும் 100 ரூபாய் அப்படின்னு சொன்னாங்க. சரி, குழந்தைங்களுக்காக டிக்கெட்டை வாங்கிட்டு உள்ளே போகணும்னு போனால் அது வெறும் அட்டைப்படம் இல்லைங்க, டைட்டானிக் கப்பலையே நிற்க வச்சது மாதிரி மனசில் ஒரு அவ்வளோ ஃபீலிங்கை கொடுத்துட்டாங்க. அதோடு மட்டும் இல்லைங்க, உள்ளே போனோம் அப்படின்னா ஒவ்வொரு அறையாக சுற்றி பார்த்துட்டு அப்படியே வெளியில் போனீங்கன்னா பின்பக்கத்தில் ஃபுல்லாக ராட்டினமும் நிறைய கடைகளும் போட்டிருக்கிறாங்க. நீங்கள் இந்த லீவை என்ஜாய் பண்ணுறதுக்கு பெரம்பலூர் மாவட்டத்தில் உள்ள மக்கள் இந்த பொருட்காட்சியை தாராளமாக பயன்படுத்தலாம். சூப்பராக இருக்குது. ஸோ நன்றி, வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.